தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மணப்பாறையில் 21 ஆண்டுகள் கழித்து திறக்கப்பட்ட புனித வனத்து அந்தோனியார் ஆலயம் காத்திருந்த அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் புறத்தாக்குடி என்ற ஊரில் புனித வனத்து அந்தோனியார் ஆலயம் உள்ளது. புனித வனத்து அந்தோனியார் ஆலயம் உள்ளது. 1880ஆம் ஆண்டு இந்த ஆலயம் கட்டப்பட்டது. 145 ஆண்டுகள் ஆகின்றன இந்த ஆலயம் கட்டப்பட்டு. 2004ஆம் ஆண்டு இந்த ஆலயத்தில் ஒரு சிறிய பிரச்சனை ஏற்பட்டது. இந்த ஆலயத்தை யார் நிர்வகிப்பது என்பதில், அதாவது பங்கு பேரவை துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர், பங்கு பேரவை உறுப்பினர்கள் யார் என்ற அடிப்படையில் ஒரு பிரச்சனை உருவானது. இதன் காரணமாக வருவாய்த்துறையினர் இந்த ஆலயத்தை பூட்டி சீல் வைத்தனர். நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றது. 21 ஆண்டுகளாக இந்த ஆலயத்தில் திருப்பலி நடைபெறவில்லை. எந்தவித நவநாள் ஜெபமும் நடைபெறவில்லை. கிறிஸ்தவ மக்கள் யாரும் வழிபட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து வந்தது. 21 ஆண்டுகள் கழித்து இரண்டு தரப்பினரும் சமாதானமாக செல்ல முடிவெடுத்தனர். நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். இரண்டு தரப்பினரும் சமாதானமாக செல்ல அனுமதி கொடுத்ததால் நீதிமன்றம் அந்த ஆலயத்தை திறக்க உத்தரவிட்டது. 21 ஆண்டுகள் கழித்து புனித அந்தோனியார் ஆலயம் திறக்கப்பட்டது. அன்பிற்குரியவர்களே, எல்லா பங்குகளிலும் இந்த பிரச்சனை உள்ளது. அதாவது பங்கு பேரவை துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர் இந்த பதவிகளை யார் பெறுவது என்ற ஒரு கடுமையான போட்டி உள்ளது. இந்த பதவிகள் எல்லாம் கோயிலை நிர்வாகப்படுத்துவதற்கு தான். இதில் ஆதாயம் எதுவுமே கிடையாது. பண ஆதாயமோ பொருள் ஆதாயமோ எதுவுமே கிடையாது. அதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். பங்கு தந்தை பங்கு பேரவைக்கு தலைவராக உள்ளார். இந்த துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாம் உதவியான ஒரு பதவிகள் தான். இதை பதவி என்று பார்க்கக்கூடாது, பணி என்று தான் பார்க்க வேண்டும், பொறுப்பு என்று தான் பார்க்க வேண்டும். ஆனால் இதை பதவி என்று கருதி ஒரு சில ஊர்களில், கிராமங்களில் இந்த பிரச்சனை பெரிய விஸ்வரூபமாக எடுக்கிறது. நம்முடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் இந்த பதவிக்கு வர வேண்டும், கைப்பற்றணும், விட்டு கொடுக்கக்கூடாது என்ற ஒரு மனப்போக்கில் செயல்படுகிறார்கள். மேலும் அன்பியங்களில் கூட இந்த பிரச்சனை உள்ளது. அன்பிய தலைவர், அன்பிய செயலாளர் பதவிகளை கைப்பற்றுவதில் சாதி ஆதிக்கம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது தவறான ஒரு செயலாகும். அன்பியம் என்பது பக்கத்தில் இருக்கிற நம்முடைய கத்தோலிக்க குடும்பங்களை புறம் ஒருங்கிணைத்து வழி நடத்துகின்ற ஒரு பொறுப்பு தான். அது கௌரவ பதவி அல்ல. அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது.
ஆகையால் இது ஒரு பொறுப்பு என்றுதான் உணர வேண்டும். நம்முடைய ஆண்டவருக்குள்ளே வந்திருக்கோம், ஆண்டவருக்கு நம்ம வேலை பார்க்குறோம், ஒரு பொறுப்பு. அனைவரையும் அரவணைத்து சமமாக நடத்தணும், சுமூகமாக போகணும். இதுதான் ஒரு முக்கியமான பணி. இன்றைக்கு மணப்பாறையில் இருதரப்பினர் சமாதானமாகி இந்த ஆலயத்தை திறந்தனர். இது அங்கு ஒரு சில நபர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. என்னவென்று சொன்னால், இவ்வளவு சீக்கிரம் அந்த ஆலயம் திறந்துட்டாங்களே அப்படின்ட்டு, திறக்க மாட்டாங்க, நிரந்தரமாக அந்த ஆலயம் மூடப்பட்டுரும் அப்படின்ட்டு ஒரு சில RSS இந்துத்துவ அமைப்புகள் கருதின. அவங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதே நேரத்தில் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த ஒரு சிலரும் கூட இதை எதிர்பார்த்து தான் காத்திருந்தனர். இந்த ஆலயம் திறக்கக்கூடாது, நிரந்தரமாக பூட்டியே தான் கிடக்கணும், விடக்கூடாதுன்னு. அவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. ஆண்டவருடைய சித்தத்தில் இந்த ஆலயம் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. புனித வனத் அந்தோனியார் ஆலயம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக அவங்க அந்த ஆலயத்தை நடத்தணும். அன்றாடம் திருப்பலி நடைபெறணும், பொதுமக்கள் போய் வழிபடணும் என்று அவர்களுக்காக நாம் இறைவனிடம் வேண்டிக் கொள்வோம்.